வணக்கம் மக்களே. சிதம்பரம் தெற்கு வீதி தெற்கு கோபுரத்துக்கு நேர் எதிரே 130 மீட்டருக்கு உள்ளே ஸ்ரீ தட்சிணகாளியம்மன் கோயில், நர்த்தன விநாயகர் கோயில் இரண்டும் உள்ளது. கோயிலின் வரலாறு வருமாறு: முன்னொரு காலம் தாருகன் என்னும் அசுரன் குலத்தில் துதித்த ஸ்போடன் என்னும் அரக்கன் ஸ்ரீ சிதம்பர சேத்திரத்தை மிகவும் துன்புறுத்தலான மக்களை அவ்வமயம் தில்லைவாழ் அந்தணர்கள் மற்றவர்களும் கனகசபையை அடைந்து பரமனிடம் இவ் அரக்கனின் துன்பத்திலிருந்து காத்தருளும்படி விண்ணப்பித்தனர். கனகசபையை அடைந்து நடராஜ பெருமானிடம் இந்த அரக்கனின் துன்பத்திலிருந்து காக்கும்படி விண்ணப்பித்தனர். அது கேட்டு நடராஜ பெருமான் தயை கூர்ந்து, ஓ அந்தணர்களே பயப்படாதீர்கள் என அபயம் தந்து, ஓ அந்தணர்களே பயப்படாதீர்கள் என அபயம் தந்து, கைலையங்கிரியில் தெற்கு கோபுரத்தில் விளங்குபவளும் ருத்தனுடைய அட்டகாசத்தில் உதித்தவளும் தாருகன் என்கிற அசுரனை சங்கரித்தவளுமான காளிகா தேவியை நினைத்தார். அத்தேவியும் பரமனை அண்டி போற்றி, யாது காரணம் பற்றி என்னை இங்கு வரும்படி நினைத்தீர், யாது காரணம் பற்றி என்னை இங்கு வரும்படி நினைத்தீர் என கூறி அடிபணிந்து நின்றனள். உடனே நடராஜ பெருமான் கிருபை கூர்ந்து அக்காளியை நோக்கி, இத்தலத்தை பாதிக்கும் துன்புறுத்தும் ஸ்போடன் என்கிற அரக்கனை சங்கரித்து எனது தென்புறத்திலிருந்து இத்தலத்தை காப்பாயாக என்று சூலம் முதலிய ஆயுதங்களை அளித்து அருளினார். அத்தேவியும் நடராஜ பெருமான் கட்டளைப்படி அவ்வசுரனை யுத்தத்தில் சங்கரித்து அடங்காத கோபத்தோடு இருக்கும் தருணம் பரமனால் ஏவப்பட்ட விநாயகர் கடவுளின் நர்த்தனத்தை கண்டு கோபம் தனியே பெற்று பரமனது தென்புறத்தில் தட்சிண காளிகா என்ற பெயரோடு இத்தலத்தை காத்து அன்பர்களுக்கு அருள் புரிந்து அக்காலம் தொட்டு விளங்குகிறானால். மாணிக்கவாசகரும் சேக்கிழாரும் திருஞான சம்பந்தரும் தில்லையம்பதியில் ஸ்ரீ தட்சிணகாளியம்மனை போற்றுகின்றனர். இமய மாமலைக்கொடி ஆபரணம் அணிந்தவள் தட்சிணகாளி. உமா காத்யாயனி கௌரி காளி ஹைம மதீஸ்வரி என்னும் பெயர்களால் இவ் இமயமலை புதல்விக்கு கூறப்பட்டுள்ளன. தெற்கிலிருந்து காளிகா தேவியின் சன்னதி வழியாக, தெற்கிலிருந்து இக்காளிகா தேவியின் சந்நிதி வழியாக வந்தபடியால் இத்தேவிக்கு இந்த பேர் பொருத்தமானதே. இத்தேவியின் சரித்திரம். ஸ்ரீ தட்சிணகாளியம்மன் கோயிலின் சரித்திரம் சிதம்பர ரகசியத்தில் கூறப்பட்டுள்ளது. இத்தேவியின் ஆலயம் சேக்கிழார் காலத்திற்கு முன் கோபுரம் முதலியோடு விரிவாக இருந்ததாக தோன்றுகிறது. இத்தேவியின் பூஜை தில்லை வந்தனார் வாழ் அந்தணர்களால் வைதிக முறைப்படி நடத்தப்பட்டு வருகிறது. காளிகா தேவியின் ஸ்ரீ தட்சிணகாளியம்மன் கோயில் தேவியின் பூஜை தில்லை வாழ் அந்தணர்களால் வைதிக முறைப்படி நடத்தப்பட்டு வருகிறது. சென்ற ஆண்டு கும்பாபிஷேகமானது என்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீ தட்சிணகாளியம்மன் வாழ்க! ஸ்ரீ நர்த்தன கணபதி வாழ்க! சிதம்பரம் வருபவர்கள் கண்டிப்பாக இந்த தெற்கு வீதியில் இருக்கும் நடராஜ பெருமானின் கோபுரத்துக்கு எதிரே உள்ள தட்சிணகாளியம்மன் கோயிலில் சென்று தரிசித்து புண்ணியங்கள் கோடி பெற வேண்டும் என்று அனைவருக்கும் அன்பு கட்டளை கூறுகின்றேன்.